முதல்ல எடுத்தவொடனே தெளிவாயிட்டா என்ன ஆகுறது? தெளிகிறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கணும் இல்ல. ஒரு உணர்வுக்கு ஒரு வித்தை கொடுத்தாச்சு, அது செடி வளர்ந்தாதானே அந்த வித்தின் ரூபம், மலரின் தன்மை, மனத்தின் தன்மை தெரிகிறோம். இப்போ ஒரு ஞான வித்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்குள் பதிவு அது ஈர்க்கக்கூடிய சக்தியை கொடுக்குறோம். அப்ப நாம் அதில் ஒன்று இருக்கும். இப்போ எத்தனையோ கஷ்டங்கள் நஷ்டம் இருக்கும், இதெல்லாம் குழந்தையில நாம் உள்ளே கொண்டு போறோம். அந்த உணர்வை நமக்குள்ள வளர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. நாம் வளர்ந்தோம்னா அடுத்தவங்களை வளர்க்கலாம். அடுத்தவங்க வேதனை வளர்ந்தா அதை கேட்டோம்னா நாமும் அந்த வாழ்ந்த வேதனையை நம்ம வளர்த்துக் கொள்ளலாம். இது எதிர்த்தேவை. அதனால சில உண்மையின் உணர்வு உங்களுக்குள்ள வரும்போது ஞானம் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதை நீங்க தொடர்ந்து இந்த உணர்வை நீங்க எடுத்து வாங்க. ஒரு வித்தை கொடுத்தாச்சுன்னா அது பாதுகாப்பு உணர்வுக்கு நாம செலுத்தணுமா இல்லையா? அந்த ஞானத்தின் வித்தின் தன்மை அந்த அடர்த்தி, அதே ஆதிசக்தி என்ற உணர்வுகள். இந்த அகண்ட அண்டம் எப்படி இருக்குன்னு அது வட்ட வட்டமா வட்ட வட்டமா மோதி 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 எப்படி பல நிலைகள் மாறுகிறது என்று நல்லா தெரியும். அதை நாம் எப்படி வளர்த்துக்கிறதுக்காக இப்போ கொண்டாடுறது. இது வந்து உடனே இப்போ நாம் ஒரு கண்ணாடி சுத்தமாக தெரிந்தால் அது பக்கம் தெரியும். அதனால கொஞ்சம் அழுக்குப்பட்டிருந்தா கொஞ்சம் நம்மளுக்கு தெரியுது. அப்போ அந்த அழுக்கு தொடச்சோம்னா சரி வரும். ஆக அந்த அழுக்கு தொடக்கக்கூடிய உணர்வை தான் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம ஆன்மாவில் இந்த அழுக்குகள் இருக்கு, இதன் வழிதான் நாம பார்க்கணும். அதன் இங்கேயும் அழுக்குப்பட்டு இருக்கும்போது நம்ம படலைன்னா என்ன செய்யும்? இது அழுக்கு தான் உணர்வு உண்ணாகி இதை நாம சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அப்ப நிச்சயம் அந்த தெளிவுக்கு போறீங்க.